சங்கீதம் பதினாறு எட்டு, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். கர்த்தரை எப்போதும் நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது என்ன ஆகும்? அவர் வலது பலத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் நூற்றி நாலு முப்பத்தி நாலிலே அவர் நான் அவரை தியானிக்கும், கர்த்தரை தியானிக்கும் தியானம் இனிமையாக இருக்கும், நான் கர்த்தரிலே மகிழ்வேன். அப்படி என்றால் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்கும் போது கர்த்தர் யார் என்பதை ஒரு தெளிவான முறையில் நான் எடுத்து சொல்கிறேன். சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தாறிலே கர்த்தர் ஜீவன் உள்ளவர். சங்கீதம் பதினொன்று ஏழிலே கர்த்தர் நீதி உள்ளவர். நாகூம் ஒன்று ஏழிலே கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நான் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஆதியாகமம் பதினேழு ஒன்னிலே கர்த்தர் சர்வ வல்லமை உள்ள தேவன். சங்கீதம் நூத்தி மூணு எட்டிலே கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். கர்த்தர் அன்புள்ளவர். இயேசு கிறிஸ்து அந்த அன்பை வெளிப்படுத்தும்படிதான் இந்த உலகத்திற்கு வந்தார். தெய்வீக அன்பை வெளிப்படுத்தும்படியா இந்த உலகத்திற்கு வந்தார். சேனையின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். கர்த்தர் பெரியவர், பெரியவர், எல்லாவற்றிலும் பெரியவர். இயேசு சொன்னாரே, நான் சாலமோனிலும் பெரியவர், ஆலயத்திலும் பெரியவர், நான் மோசேயிலும் பெரியவர், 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 யோனாவிலும் பெரியவர். இயேசு பெரியவர். தேவனுடைய நாமம் பெரிது, அவருடைய கரம் பெரிது. எனக்கு அருமையானவர்களே, மல்கியா மூணு ஆறிலே நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாத தேவன், தடைகளை உடைக்கிற தேவன், செங்கடலை உடைத்தார், தடைகளை உடைக்கிற தேவன் எனக்கு அருமையானவர்களே. ஆனால் அதனால்தான் கர்த்தரை நீங்கள் தியானிக்க வேண்டும், கர்த்தரை தியானிக்க வேண்டும். செங்கடலை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே, செங்கடல் தனை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே, தாங்கியதை இந்நாள் வரையும் தயவாய் மாதயவாய், ஆஹா தயவாய் மாதயவாய், நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்து, நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து கர்த்தரையே தியானிப்போம். தடைகளை உடைக்கும் கர்த்தர், மாறாத கர்த்தர், பெரிய கர்த்தர், பரிசுத்த சேனையின் கர்த்தர், பரிசுத்தர், பரிசுத்தர், அன்புள்ள கர்த்தர், கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் மிகுந்த கிருபையும் உள்ள கர்த்தர், சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், கர்த்தர் நல்லவர், நல்ல கர்த்தர், நீதி உள்ள கர்த்தர், ஜீவனுள்ள கர்த்தர். நான் அவரை தியானிக்கிற தியானம் எனக்கு இனிமையாயிருக்கும். அவரை எனது வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறேன். கர்த்தரையே தியானிப்போம். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். God bless you.